வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு பாரம்பரியமாகவே பயன்படுத்திட்டு வர்ற ஒரே கீரைனா அது மணத்தக்காளி கீரை தாங்க. இன்றைக்கி மணத்தக்காளி கீரையில் சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வடச்சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடானோன்னா எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், மல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு மிளகா தான் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு வேணுங்கிறவங்க இன்னும் நாலு மிளகா கூட சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு இது கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கின உடனே ஒரு கட்டு மணத்தக்காளி கீரையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், இதுலேயே வதங்கிரும். கீரை நல்லா வதங்கின உடனே ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் இந்த கீரை கூடவே சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இந்த மணத்தக்காளி கீரையை வந்து வெறும் வயிற்றுல ஒவ்வொரு கைப்பிடி எடுத்து மென்று அந்த சாறை முழுங்கினா கூட வாய்ப்புண் வயிற்று புண்ணெல்லாம் இருந்தால் சரியாயிடும். கர்ப்பிணி பெண்கள் இந்த கீரையை சாப்பிடும் பொழுது செரிமான பிரச்சனையை வந்து சரி செய்வதோட வாந்தி உணர்வையும் வந்து கட்டுப்படுத்துது. மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் வெளிப்புற தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குமே வந்து இது ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இதை அரைச்சி பூசிட்டு வரும் பொழுது முகப்பரு உட்பட எல்லாமே சரியாகுது. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் துருவலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஆட்டுக்கல்லில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் மிக்சி சாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளியும் கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆட்டுக்கல்லில் அரைச்சி சாப்பிடும் பொழுது இதோட சுவை வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும்.
இந்த அளவுக்கு அரைச்சோன்னா இதை தோண்டி எடுத்துடலாம். சட்னி வந்து கெட்டியாக வேணும்னா இதுவே போதும், இப்படியே எடுத்து தோண்டி வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா இந்த கடல கலவுற தண்ணியவே வந்து அது கூட ஊற்றி கலக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி சட்னியெல்லாம் அரைச்சி சாப்பிடும் பொழுது, அதுவும் கல்லில் அரைச்சி சாப்பிடும் பொழுது இன்னும் ரெண்டு மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தட்டு சாப்பாடாக இருந்தாலும் காலியாயிரும். இந்த மாதிரி சட்னியெல்லாம் நீங்களும் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி.